திருச்சிற்றம்பலம். அன்பர்களுக்கு காலை வணக்கம். அன்பர்களே, நம்முடைய திருவண்ணாமலை திருக்கோயிலில் ராஜகோபுரத்துக்கு உள்ளே வந்தவுடனே சிவகங்கை தீர்த்தம் இருக்கிறது. அதுக்கப்புறம் திருமஞ்சன கோபுரத்துக்கு அருகாமையில் அற்புதமாக பிரம்ம தீர்த்தம் இருக்கிறது. இந்த ரெண்டு தீர்த்தங் குளங்களும் மூடி இருக்குது. நாம் தீண்டவே இல்லை, நீராடவே இல்லை. எப்படி இது? எல்லா கோயிலையும் குளத்தில் நீராடிட்டு சுவாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க பெரியவங்க. நாமளும் அந்த மாதிரி செய்ய வேணாவா? அதான் நமக்கு நல்ல மழை இருந்தும் நீர் மேலாண்மை கிடைக்கல. அதுக்காக ஒரு பாடல் எழுதியிருக்கேன். சிவா திருச்சிற்றம்பலம். திருமருவும் சிவகங்கை தீர்த்தம் தீண்டிலே திருமஞ்சன கோபுரம் சேரின் பிரம்ம தீர்த்தமோ திருவண்ணாமலையானே திறக்க செய் விண்ணப்பம் அருமருந்தே காரணம் என் அடிகளே ஆணை புரிய ஆணை புரிய.